வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ராஜபாளையம் ரோட்டில் எல்பிஎல் பார்க் பக்கத்தில் 50 சென்ட் நிலம் வாடகைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இளையரசனேந்தல் ரோடு, அந்த மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அதில் வந்தால் எல்பிஎல் பார்க், எல்பிஎல் பார்க்குக்கு முன்னாடியேமும் 50 சென்ட் நிலம் வடக்கு பார்த்தா இது இடம் வாடகைக்கு வந்திருக்கு. இது குடோன் பர்பஸ், வேறு ஏதாவது தொழில் செய்ய வந்து நல்லா அருமையான இடத்துல இருக்குது, மெயினான இடத்துல இருக்குது. வடக்கு பார்த்த இடம், டோட்டலாக 50 சென்ட் இருக்குது. ரோட்டு மேலேயும் முகப்பு ஒரு 150 டு 175 அடி கிடைக்கும். நல்ல லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி வாடகை வந்து 50,000ன்னு சொல்கிறாங்க. இடம் வாடகை வந்து 50,000ன்னு சொல்கிறாங்க. பேசிக்கலாம். Thank you friends.